seeman ஒரு பிளவு சக்தி என பேசிய பிஸ்மி அவர்கள் குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம காண இருக்கோம். நாம் தமிழர் கட்சி ஆரம்பித்து தொடர்ச்சியாக இந்த மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும், அதாவது சாதி மதம் பார்க்காமல், இன்னும் சொல்லப்போனால் நாம் தமிழர் கட்சி இனவாத கட்சி அப்படின்னு சொன்னாலும் மற்ற இனத்தவர்களுக்கு பிரச்சனை என்றாலும் முதல் ஆளாக குரல் கொடுக்கக்கூடியது நாம் தமிழர் கட்சி. அப்படி இருக்கிற ஒரு கட்சியை பிளவுவாத சக்தி அப்படின்னு போகிற போக்கில் பேசியிருக்காரு பத்திரிகையாளர், அதாவது வலைபேச்சில் இருக்கிற பத்திரிகையாளர்னு சொல்லப்படுகிற பிஸ்மி அவர்கள். இந்த மாதிரியான வார்த்தையை பயன்படுத்தினதுங்கிறது துளி கூட ஏற்கக்கூடியதாக இல்லை. அதுவும் என்ன காரணம் சொல்றாரு அப்படின்னா, எப்படி பாஜக மதத்தை வைத்து பிரிக்கிறதோ அதே போல தமிழ்நாட்டில் பாட்டாளி மக்கள் கட்சி சாதியை வைத்து மக்களை பிரித்துகிறது. அதனால இவர்கள் வந்து தமிழ்நாட்டிலிருந்து அப்புறப்படுத்தணுங்கிற வார்த்தையை பயன்படுத்திட்டு கூடவே இவர்கள் எப்படி பிரிக்கிறார்களோ அப்படித்தான் இங்கே இருக்கிறார்கள். அதனால பாஜக, பாமக, நாம் தமிழர் கட்சி போன்ற இந்த பிளவுவாத சக்திகளை மக்கள் நிச்சயம் விரட்டி அடிப்பார்கள்ங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாரு. இது நமக்கு ஏற்புடையதாக இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, மற்ற இரண்டு கட்சிகளை சொல்லும்போது அவர்கள் நிஜமாகவே அது சார்ந்த ஏதோ ஒரு விஷயத்த சொன்னாங்க. அப்போ நாம் தமிழர் கட்சி சொல்லும் போது மொழி வாரியாக அப்படிங்கிறத அவர் சொல்லுவாரா? மொழி வாரியாக இதுவரை நாம் தமிழர் செய்த ஏதாவது ஒரு பிரச்சனைக்கான டேட்டா இருக்கா? அவர்கள் உண்மையில இந்த மொழி பேசியதால் நாங்கள் தாக்குறோம்னு சொல்லிட்டு முதன் முதலாக ஊடாக சென்று அவர்கள் ஏதாவது செய்தார்கள்ங்கிறதுக்கான ஏதாவது ஒரு ஒரு ஆதாரம் இருக்கா? ஆனால் எதுவும் கிடையாது. ஆனால் போகிற போக்கில் எப்பொழுதும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எலெக்ஷன் வர நேரத்துக்கு முன்னாடி அதிக பேரை களமிறக்கி நாம் தமிழர் கட்சியை பற்றி இந்த மாதிரி இல்லாத பொல்லாத விடயங்களை பதிவு பண்ணுவதுங்கிறத இன்னும் வழக்கமாக கொண்டிருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம். இதே விஷயத்தை தொடர்ச்சியாக செய்துகிட்டு இருக்காங்க. அவர்கள் செய்யக்கூடிய இந்த அரசியல் இந்த முறை எடுபடாது. ஆனால் seeman அவர்கள் தமிழ்நாட்டில் மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் எவ்வளவு போராட்டங்கள் செய்திருக்காங்க அப்படிங்கிறது சும்மா வலைதளத்தை திறந்து பார்த்தாலே தெரியும். அப்படி இல்லையா, நீங்க அன்றாடம் நடக்கிற அந்த பிரச்சனை நடக்கிற இடத்துல பாருங்க, அங்க நிச்சயமாக நாம் தமிழர் கட்சியின் கொடி பறக்கும், நாம் தமிழர் கட்சியின் உறவுகள் அங்கே நிற்பாங்க. இந்த விஷயம் இந்த அளவிற்கு எல்லாமே நடந்துகிட்டு இருக்கும் போதும் கூட எப்படி இலகுவாக அவர்களை பிளகுவாத கட்சிகள் அப்புறம் அப்புறப்படுத்தணும் அப்படின்னு சொல்றாங்க அப்படிங்கிறத துளி கூட ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு நிகழ்வாக இருக்கிறது. பிஸ்மி அவர்களின் கருத்தை பற்றி உங்களது பார்வைகளையும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள்.